Welcome to Raji-யின் Nalabagam. Sambar சோறு இன்றைக்கி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் பச்சரிசி ஒரு டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. அதில் 3/4 டம்ளர் அளவு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போது அரிசி பருப்பு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு நல்லா 2-3 தடவை அந்த தண்ணியை மாற்றிட்டு கழுவிட்டு தண்ணி இல்லாமல் அரிசி பருப்பையும் வடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ குக்கரில் அரிசி ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணியும் பருப்புக்கு ஒரு டம்ளர் தண்ணியும் மொத்தமாக ஒரு 4லேருந்து 4.5 டம்ளர் தண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சூடேறினதும் அதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கொதித்து வரும்போது அரிசியும் சேர்த்துக்கலாங்க. அரிசியை சேர்த்துட்டு மூடிட்டு ஒரு 3 விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது 2 உருளைக்கிழங்கு, 2 கேரட், கொஞ்சமாக பீன்ஸு, கொஞ்சம் பட்டாணி எடுத்திருக்கேங்க. 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல் பூண்டு. இப்போது குக்கர் விசில் வந்துருச்சு. இப்போ இதெல்லாமே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். புளி பாருங்கள், ஒரு சின்ன தக்காளி சைஸ்க்கு எடுத்துகிட்டு அதை தண்ணி ஊற்றி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இது புளி கொஞ்சம் ஊறட்டும், நம்ம தாளிக்கு முன்னாடி கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ சாதம் பாருங்கள், ரொம்ப குழையாமல் ஓரளவு அரிசியும் பருப்பும் நல்லா ஒன்றா வெந்து சமமாக வெந்திருக்கணும், குழஞ்சிருக்கணும். அதே நேரம் பார்த்திங்கன்னா சாப்பாடு கொஞ்சம் நமக்கு தெரியணும் பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சாதம் ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. நல்லா இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா நிறம் மாறி வரட்டும். வரும்போது காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா காய்கறிகளையும் ஒன்றா சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் வதக்கி விடலாங்க. இப்போ காய்கறிகள் எல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் ஒன்றா சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டுங்க, மூடி வச்சிடலாம்.
இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வதங்கினதுக்கு பிறகு மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ சாம்பார் பொடி ஒரு 2 டீஸ்பூன். இது நம்ம சேனல்லே சாம்பார் பொடி போட்டிருக்கோம், அதே தான் நான் யூஸ் பண்ணுறேன். சாம்பார் பொடி சேர்த்துட்டு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருங்க. இப்போ காய்கறியெல்லாம் நல்லா ஒன்றா வேகட்டுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சாதத்தில் உப்பு சேர்க்கலை, நான் இதிலே சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ காய்கறிகள்லாம் நல்லா வேகணுங்க. காய்கறிகள் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகளை செக் பண்ணிக்கோங்க. இப்போ புளி தண்ணியும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கொதி வந்து அந்த புளி தண்ணி பச்சை வாசனை போகட்டும். இப்போ நம்ம அரிசி பருப்பை சாதத்தை ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இதோட எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த லிக்விட் பதத்தில் இருந்தால் தாங்க சாதம் வந்து நீங்கள் நைட்டு வரைக்கும் வச்சுருந்தா கூட கெட்டியாகாது. நல்ல தளத்தில் நம்ம எப்படி செய்கிறோமோ அதே பக்குவத்திலே இருக்கும். ஆறுனாலும் நல்லா இருக்குங்க, இலகலாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரியே இருக்கணும். சாதமும் ரொம்ப குழையாமல் பார்த்துக்கோங்க. ரொம்ப குழஞ்சிச்சின்னா கட்டி கட்டியாக ஆயிரும். இப்போ நெய் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிப்பு பண்ணிடலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/2 டீஸ்பூன், சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன், வரமிளகா ஒரு 4, பெருங்காயப்பொடி கொஞ்சமாக, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சாம்பார் சோறில் சேர்த்துடலாங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. சுட சுட சாம்பார் சோறு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.